Hi, welcome to Prashee Study Corner. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற topic plant hormones, phyto hormones, தாவர ஹார்மோன்கள் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் கேட்குற கேள்விக்கு பதில் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு செக் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். த ஹார்மோன்கிற கிரேக்க சொல்லிலிருந்து உருவானது தான் ஹார்மோனுங்கிற ஆங்கில சொல். இதோட அர்த்தம் டு எக்ஸைட் அப்படிங்கிறது. இந்த plant ஹார்மோன்ஸை ஆர்கானிக் மாலிகுல் தான், ஆனால் வெரி லோ கான்சன்ட்ரேஷனில் ப்ரொடியூஸ் பண்ணாலும் இதோட ஆக்ஷன் பயங்கரமாக இருக்காம். It control morphological, physiological and biochemical responses of the plant. ஒரு செடி எப்படி காட்சி கொடுக்கணும், அது என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த plant hormone. So plant hormones பற்றி பார்க்கலாம். There are 5 classes of plant hormone. 5 வகையான plant ஹார்மோன்கள் இருக்குது. என்னென்னா ஆக்சின்கள், சைட்டோகைனின்கள், ஜிப்ரலின்கள், அப்சிசிக் அமிலம், ethylene. ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின்ஸ் இந்த மூணும் plant growth ப்ரமோட்டார்ஸ் கேட்டகரியில் வரும். அப்சிசிக் ஆசிடும் எத்திலினும் plant growth inhibitor கேட்டகரியில் வரும். Plant ஹார்மோனில் ஒன்று அப்சிசிக் அமிலம். ABA என அழைக்கப்படும் இந்த abscisic acid ஒரு plant growth inhibitor. இதுக்கு stress hormone அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா இது தாவரத்தோட சகிப்புத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணுதான். இது எங்கே ப்ரெசென்ட் ஆயிருக்குன்னு பார்த்தா குளோரோபிளாஸ்டில் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. பசுங்கணிகங்களில் இது காணப்படுது. இதோட ரோல் என்னன்னா abscission அண்ட் டார்மன்சி ரெகுலேட்டர். அதாவது கனி, இலை, மலர் ஆகியவை உதிர்ந்து விடுதலை கண்ட்ரோல் பண்ணுறதும் மொட்டுக்களோட உறக்க நிலையை ஒழுங்குபடுத்துறது தான் இதோட வேலை. இப்போ ஃபிசியாலஜிக்கல் எஃபெக்ட் ஆஃப் அப்சிசிக் ஆசிடை பற்றி பார்க்கலாம். அப்சிசிக் ஆசிட்ல இந்த பேரை பாருங்களேன், abscission, ஏபி சிஷன். இந்த சிஷனுங்கிறது சிசர்னு வச்சுக்கோங்க. சிசரில் கட் பண்ண என்ன ஆகும்? கீழே விழுந்துடும், உதிர்ந்து போகுது. என்ன உதிர்ந்து போகுது? செடியிலேருந்து மலரோ கனியோ இலையோ செடியிலேருந்து கீழே விழுது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த abscisic acid. ஸோ அப்சிஷனை ப்ரொமோட் பண்ணுறது எது அப்படின்னு கேட்டால் அது இந்த abscisic acid தான். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த அப்சிசிக் ஆசிடுக்கு வேற பேர் stress hormone சொல்லிட்டு. இது செடியோட சகிப்புத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணுறதால இதுக்கு இந்த பேர் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு. இப்போது வறட்சி காலங்கள்லையோ இல்லை நீர் இறுக்கம் கொண்ட காலங்கள்லையோ இது என்ன பண்ணுதா, ஸ்டொமேட்டாவை க்ளோஸ் பண்ணி விட்டுடுது. It causes stomatal closure during water stress and drought condition. இந்த ஸ்டொமேட்டா எங்கே இருக்குது? இலையோட பின்பக்கத்தில் இருக்குது. இலை துளை அப்படின்னு. இது வழியாக வாட்டர் லாஸ் ஆகுது த்ரூ டிரான்ஸ்பிரேஷன் ப்ராசஸ். ஆல்ரெடி வறட்சி இருக்குது, அப்போ இருக்கிற தண்ணியும் வேப்பர் ஆகி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் இந்த ஸ்டொமேட்டாவை க்ளோஸ் பண்ணி வைக்கிறது தான் இந்த அப்சிசிக் ஆசிடோட வேலை. ABA promote senescence in leaves. இலைகள் மூப்படைவதற்கு காரணம் என்னவா? இந்த abscisic acid தான். பச்சையா இலை இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அதில் இருக்கிற குளோரோஃபில். அந்த குளோரோஃபிலை எடுத்துட்டோம்னா இலை ஆட்டோமேட்டிக்காக மஞ்சள் கலர் ஆகிடும். மஞ்சள் கலராக ஆயிடுச்சுன்னா அடுத்த கட்டம் அது கீழே உதிர்றது தான். ஸோ இதெல்லாம் பண்ணுறது இந்த abscisic acid தான். அடுத்து வின்டர் சீசன் அப்போது பிர்ச் போன்ற மரங்களில் பட் டார்மன்சியை தூண்டுறது இந்த ஏபிஏ தான். பாருங்க, இந்த பிர்ச் மரத்தோட பூக்கள் இப்படி இருக்கு. இதுவே வின்டர் சீசன் வந்ததுன்னா இந்த மொட்டுக்கள் தூங்குறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கு.
தக்காளி செடியில் சைட்லலாம் எந்த ஒரு மொட்டுக்களும் வளராமல் பார்த்துக்கிறது இந்த ஏபிஏ தான். It is a powerful inhibitor of lateral bud growth in tomato. பக்கவாட்டில் எந்த மொட்டுக்களும் வளராமல் பார்த்துக்குது.
So physiological effect of abscisic ஆசிட்னா it promotes a senescence. அதாவது பச்சை கலரில் இருக்கிற இலை மஞ்சள் கலராக மாறுறதுக்கு இந்த abscisic acid தான் காரணம். இந்த மஞ்சள் கலரில் மாறின இலை உதிர்ந்து போகிறதுக்கு காரணமும் இந்த abscisic acid தான். It promotes a abscission. Already பார்த்தோம், இது it is a stress ஹார்மோன்னு. So water ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை ட்ராட் கண்டிஷனோ இருக்கும் பொழுது ஃபர்தராக வாட்டர் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸ்டொமேட்டாவை க்ளோஸ் பண்ணுறது இந்த ஏபிஏ தான். அது மட்டும் இல்லாமல் வின்டர் சீசன் பொழுது பட் டார்மன்சியை இன்டியூஸ் பண்ணுறது இந்த ஏபிஏ தான். கடைசியாக தக்காளி தாவரத்தில் லேட்ரல் பட் growth தடுக்கிறதும் இந்த ஏபிஏ தான்.
அடுத்து ethylene பற்றி பார்க்கலாம். It is a gaseous plant hormone. அதாவது வாயு நிலையில் இருக்க ஒரே plant ஹார்மோன் இந்த ethylene மட்டும்தான். இது growth inhibitor வகையை சார்ந்த ஒரு ஹார்மோன். இந்த வாயு பழங்கள் பழுக்கும் போது அதிக அளவு உற்பத்தி ஆகுது. அப்போது இதோட ரோல் என்ன? பழங்கள் முதிர்ச்சி அடைவதும் பழுப்பதும் தான் இதோட முக்கிய பங்கு. So it is concern with both maturation and ripening of fruit.
இப்போது ஃபிசியாலஜிக்கல் எஃபெக்ட்ஸ் ஆஃப் எத்திலினை பற்றி பார்க்கலாம். ethylene என்ன பண்ணுதான், ஆப்பிள், மேங்கோ, பனானா, tomato போன்ற பழங்கள் பழுப்பதில் முக்கிய பங்காற்றுது. அடுத்து இருவித்திலை தாவரங்களில் எலாங்கேஷன் ஆஃப் ஸ்டெம் அண்ட் ரூட்டை இன்ஹிபிட் பண்ணுது. இலைகளும் மலர்களும் மூப்படைதல இதை அதிகப்படுத்துது. ethylene இந்த abscission ஜோன் ஃபார்மேஷனுக்கு ஸ்டிமுலேட் பண்ணுது. ஸோ that இந்த லீஃபு, ஃப்ளவர், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து செடியிலேருந்து விழறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது.
கடைசியாக ethylene விதைகள் மொட்டுக்களோட உறக்க நிலையிலிருந்து பிரேக் பண்ணுது. It breaks the dormancy of bud seeds and storage organs.
Question, which plant hormone causes stomatal closure? இலை துளை மூடலை செய்யும் plant ஹார்மோன் எது? பழங்கள் பழுப்பதற்கு காரணமான ஹார்மோன் எது? Which plant hormone promotes the ripening of fruits? Stress hormone, இறுக்க நிலை ஹார்மோன் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் எது? Gaseous plant hormone எது? வாயுநிலை plant ஹார்மோன் எது? abscisic acid பிளான்ட்ல எங்கே ப்ரெசென்ட் ஆயிருக்கு? Abscisic acid is found in which part of a plant? கேள்விகளுக்கான பதிலை 1 2 3 4ன்னு போட்டு ஆன்சர் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.